என்னப்பா தம்பி என்ன வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா என்ன ரொம்ப எடுத்துக்கிறீங்க அதை ஏன்ப்பா பா கேக்குற இந்த சின்ன பையங்கிற பேர்ல கடுதாசிய வச்சுக்கிட்டு ஒரு வாரமா அலைஞ்சுகிட்டு இருக்கேன் இந்த சின்ன பையன் கிடைக்கவே மாட்டேங்கிறாப்பா ஆமா உங்க பேர் என்ன சின்ன பையன் அப்ப அந்த வெற்றி என்ன உங்க பேருக்கு வந்ததா இருக்க கூடாது ஆமா என் பெரிய பையன் துபாயில இருக்கான் அவன் எழுதியிருக்காப்பா நல்லா போன உங்க பேரு உங்களுக்கு ஞாபகம் இல்லையா நீங்க எல்லாம் உங்களுக்கு லெட்டர் கொடுத்து எனக்கு ஞாபகம் எல்லாம் முடிஞ்சு போச்சா யார பாத்து கேட்கிற பட்டுவாடா முடிஞ்சதான்னு இத பாரியா பைய காலி தெரியாது

என்ன விஷயம் அடங்க குளிக்கிறடா ஆம்பளைங்க குளிக்க கூடாது ஆனா ஆம்பளை இல்ல சின்ன பைய இல்லக்கா ஆமாடா இதுல என்ன சந்தேகம் ஜான் பிள்ளைனால ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை தானே அக்கா அவக்கட்டமா அவரா வேண்டாம் அவங்க அவகாத ஏய் இப்ப என்ன டாண்டி சொல்றீங்க ஆம்பளைங்க குளிக்கிறதுக்கு தனி அடை இருக்கு அவ அங்க போய் குளிக்கட்டும் இங்க குளிச்சானா பஞ்சாயத்து குட்டி உங்க ரெண்டு பேரிய நார் அடிச்சுடுவோம் ஏண்டி சேலைய கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள வந்தாதானே எங்களை அடிப்பீங்க இப்ப உங்களை குளத்துக்குள்ளேயே நாங்க நாரடிக்கிறோம்

உடனடியா உங்க பொண்ணுக்கு ஒரு மாப்பிளைய பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்க உடனடியா கல்யாணம் பண்ண முடியாத மாப்பிள வேண்டாம் ஏன் நான் இல்ல எது மாப்பிள பாக்குறதுக்குமா எங்க பண்ணுக்கு நீங்க என்ன மாப்பிள பாக்குறது உங்க உடம்ப தூக்கிட்டு அலைய முடியாது நாங்களே பாத்துக்கோ என்னங்க பேசாம நம்ம பெரிய பொண்ணுக்கு ஒரு கடை தேசி போடுங்க மாப்பிள பாக்க சொல்லி ஓ இந்த எழுதிடுற வாயா சின்ன பையா மாஸ்டர் உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு

ஏங்க இது புதுக்குடித நமக்கு எந்த ஊர் தான ஒரு தீவெட்டிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் நானும் ஒரு வீட்டு தாங்க இருக்கேன் இந்த ஊருக்கு புதுசா வர்ற ஒரு தீவெட்டிக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் ஓஹோ ஏங்க நீங்க எதிர்பார்க்கற தீவெட்டி அடையாளம் வச்சிருக்கீங்களா அழகுல ஆரம்ப கால கமலஹாச கருப்புல ரஜினிகாந்த் சுறுசுறுப்பு பாக்கியராஜனு சொல்றாங்க அது உங்களுக்கும் பொருந்தோம் அதுக்காக உங்களை கூட்டு போக முடியுமா நீங்க அடையாளத்துல தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அக்கறையோட பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கீங்க என்ன கூட்டு போக வேண்டிய கிருக்க இந்த பக்கமே தலைய காட்டுல பாத்தீங்களா இதுல வேற அந்த இந்த ஊருக்கு ஹெட் நான் எங்க போய் சொல்றது எனக்கு எதுக்குங்க இங்க போடுறீங்க நான் தாங்க நீங்க சொன்ன கிருக்க வாங்க அவுட் ஹவுஸ்ல போய் பேசிக்கலாம் வாங்க தம்பி நீங்க இந்த பங்களாவில தான் தங்க போயிங்க இதுல எத்தனை பேருங்க தங்கி இருக்காங்க நாலு பேய் நாலு பிசாசு நீங்க என்னங்க சொல்றீங்க நீங்க ஒரு பைத்தியக்கார தம்பி இங்க யாருமே தங்கலைன்னு உங்களை தங்க வைக்கிறோம் அப்படியே பேய் பிசாசுகள் வந்தாலும் இங்க ஒரு பெரிய பேய் இருக்கு பேரு சிகாமணி அது மற்ற பேய்கள் எல்லாம் அடிச்சு துரத்திடும் சிகாமணி Right? மனே ஐயா இங்கேதான் தங்க போறாரு நல்லபடியா கவனிச்சுக்க தண்ணி ரெடியா குளிக்கிட்டு இருக்குது பெட்ரூம் ரெடியா ஏழு ரூம் ரெடி அடேங்கப்பா ஏழு ரூம்ல தாண்டி தாண்டி படுக்கலாமே எதுக்குங்க ஏழு ரூம் ஒரு நாளைக்கு ஒரு ரூம் வீதம் ஏழு நாளைக்கு ஏழு ரூம் அதான் எதுங்கறேன் ஒரு ரூமை க்ளீன் பண்றதுக்கு இவனுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகும் அதுக்காக தான் இந்த ஏற்பாடு தம்பி ஒரு விஷயத்தை நீங்க முக்கியமா கவனிக்கணும் இங்கே படுங்க குளிங்க ஆனா இவன் கையில மட்டும் சாப்டறாதீங்க ஏங்க இவனே சமச்சி சாப்றதனால தான் இதே கலர்ல இருக்கான் உங்களுக்கு நம்ம வீட்ல இருந்து சாப்பாடு வரோம் கல்யாணம் ஆகலீங்களா ஒண்ணுக்கு ரெண்டுருக்குங்க சந்தர்ப்பம் வரும்போது நீங்க விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கங்க அது ஓட்டும் உங்களுக்கு என்ன கலரு என்ன பூவு என்ன காய் என்ன பழம் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா உங்க ரசனையை நான் தெரிஞ்சுக்குவேன் முதல்ல பிடிக்காததெல்லாம் சொல்லிடுங்க சொல்லுங்க இந்த ஆளே எனக்கு பிடிக்கல ஐயோ பாருங்க கடல் தாண்டி போனாலும் காக்காயை தான் துருவானாம் குருகிக்காரன்னு சொன்ன மாதிரி இந்த ஜென்மத்தில் உங்களை திருத்த முடியாது அப்படியா கைய தங்கி இருக்கிற ஆபிசரு ரொம்ப கோபக்காரர் அவர் எதை செஞ்சாலும் முதல்ல என்னோரோடு செய்ய சொல்வார் அதுக்கப்புறம் தான் அவரே செய்வார் அதனால நீங்க கொண்டு வந்திருக்கிற காப்பியை முதல்ல எனக்கு கொடுங்க நான் குடிச்சு பார்த்துட்டு குடிக்கலாமா வேணவன் சொல்லுவேன் ஏண்டா புதுசா வந்திருக்கிற இருக்கிற ஆபீஸ்ல கொலை பண்றதுக்காகவே காப்பில கிளாஸ் போட்டு கொண்டாந்துருக்கீங்க நட போலீஸ் இந்த பசங்க ரொம்ப வாளுங்க காத புடிச்சு நல்லா முறுக்குங்க டேய் ஆபீஸ் கிட்ட என்ன பண்றீங்க இவர்தான் ஆபீசர் உங்களுக்கு தெரியவே தெரியாது எதுக்கு ஆடுங்க வந்தீங்க காப்பி கொடுத்து கேஸ் சாப்பிட குட்டாங்க டேய் காப்பில அப்படி கிளாஸ் துள்ள போட்டுக்கிங்களே சாப்பாட்டுல என்ன என்ன கலப்பீங்க தெரியாது ஏன்டா அழுற நீங்க அழுற மாதிரி மிரட்டனீங்க அத அழுறா ஆஹா அப்ப சிரிக்கிற மாதிரி பண்றேன் அப்படி வா

நீங்க போட போற சாப்பாடை வச்சுதான் உனக்கு நான் சொல்லி கொடுக்கணுமா வானாமு முடிவு பண்ணும் வாங்க தம்பி வாங்க உட்காருங்க வைக்கப்படாம எதையும் வாங்கி சாப்பிடுங்க இது நம்ம வீடு மாதிரி இலையில வச்சத எதையும் மிச்சம் வைக்கப்படாது எப்படிங்க தம்பி மிச்சம் வைக்க முடியும் சமைச்சது யாரு நம்ம கீதா வாச்சே தம்பி உப்பு இருக்கான்னு பாருங்க

என்னங்க இப்படி சொல்றீங்க என் பொண்ணு கைப்பட செஞ்சது நான் தாங்க ஒரு கிலோ நெய் வாங்கி கொடுத்தேன் பரவாயில்ல நீங்க ரிட்டையர் ஆன பிறகு ஒரு முட்டாய் கடை வச்சே போச்சுக்கலாம் தமாஷானவருங்க நீங்க என்ன சிரிச்சிய அழுத ஆமா அழுத தம்பி உங்களுக்கு சங்கீதத்துல அபார ஞானம்னு கேள்விப்பட்டேன் அந்த அளவுல ஒண்ணு இல்லை என்ன நடக்கும் என்ன நடக்கும்

இதெல்லாம் போய் நானா சொல்லி கொடுக்க முடியும் அதுதான் வந்துட்டு அப்புறம் என்ன எங்களுக்கு என்ன பயமா என்னங்க வாங்க வாங்க அப்பா தம்பி தான் ஒரு முடிவோட வந்திருக்காரு போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தாலே தெரியுதுங்க ரொம்ப நாளா நாளிச்சு பாத்துங்க அடிக்கடி உங்க பொண்ணு பாக்குறேன் அதனால அதுக்கிட்டே கத்துக்கிட்டு தான் முடிவு பண்ணுங்க தப்பா நினைச்சுக்காதுங்க நல்லா பாட்டு இல்லையா அதனால பாட்டு கத்துக்கு முடிவு அப்படியா என்னங்க நம்ம கிட்ட தானே பாட்டு கத்துக்கு அனுப்பிச்சோம் இப்ப தம்பியே அவகிட்ட பாட்டு கத்துக்க போறாராம் கச்சேரி பண்ற அளவுக்கு கத்துக்கணும்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலே ஆரம்பிக்கலாம் சிவாமணி அவன் அவன் நாட்டில் ஒன்னக்காட்டினே பராத பாடு படுறான் நீ எப்படி ரெண்டை வச்சுன்னு சமாளிக்கிற அப்படி ஒன்றும் சிரமம் இல்லைங்க ஏன்னா ரெண்டு பேரும் அக்கா தங்கிச்சீங்க அப்படியா எப்படி ரெண்டு பேரையும் உடக்குனே நூற்று வருஷத்துக்கு எட்டு வருஷமா குழந்தை வீட்டை கிடையாது எங்க வேற ஒருத்தையும் நான் கட்டிக்கணும்னு அவன் தங்குச்சியே என்னை கட்டி வச்சுட்டான் உனக்கு பயங்கர லக்கு தான் நீங்க வேற நான் படுற கஷ்டத்தை எனக்குள்ள தெரியும் கஷ்டமா என்ன மாதிரி கஷ்டம் ரெண்டு பொண்டாட்டியுமே மரச்சாம்பிரானிங்க என்ன உபசரிக்கிறதான்னு நினைச்சு ஒருத்தி மாத்தி ஒருத்தி என்ன படாத பாடு படுத்துற ஆளுங்க இப்படித்தான் பாருங்க ஒரு நாளு பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவள வாயில் சிந்தி கோல போல் நீ வந்தாயே ஏண்டி பால் ஆடணும் என் மச்சானுக்கு நான் தான் பலகாரம் கொடுப்பேன் என் உரிமையில தலையிட்ட ஜாகிரது என்ன எந்த விட்டு வெட்டுறா இருங்க இருங்க நான் வரேன் எனக்கு மட்டும் நீங்க புருஷே இல்லையா நான் வச்சே இப்படி ஆகாதா சாப்பட விடுங்கடி உங்களை கட்டிடுறதுக்கு ரெண்டு கழுதைங்களை கட்டி இருக்கலாம் மூணுங்களா கரையில் கிடக்கிறதெல்லாம் வலிச்சு பின்னு கே நான் வேற இடம் பாத்துக்கிறேன்

ஒரு நாள் பாருங்க அறிய வல்லி, கார் வலைக்குது கொஞ்சம் அமைக்க விடுறே அமைக்க விடுறே மாமா వాళ్ళి పంజాబ్ పరకుది

பூச்சி வந்துச்சுக்கா என் அடிச்சா நான் அதுக்கப்புறம் புத்தூர் வைத்தியருட்டு போய் ஆறு மாசம் என்ன வச்சு கட்டினதுக்கு அப்புறம் தான் காலே சரியாச்சு உனக்கு சாதே பொண்டாட்டிங்களாலதான் என்னங்க சொல்றீங்க ஆமாயா காலன்னு தொட்டு புத்தூருக்கு போனேன் இதே தலையை கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும் கொஞ்சம் நினைச்சு நினைச்சுப்பார் தலைவலி என்ன இனிமே பாம்பு கடிச்சா கூட பொண்டாட்டிகிட்ட சொல்ல மாட்டேன்